मैंने वो पल बिताए जो जीवन भर मेरे साथ रहने वाले। मैंने गहरे समुद्र के भीतर जाकर प्राचीन द्वारिका जी के दर्शन किए। आज जब मैं गहरे समुद्र के भीतर द्वारिका जी के दर्शन कर रहा था तो मैं पुरातन वही भव्यता, वही दिव्यता मनोमन अनुभव कर रहा था।
சமீபத்தில் சமகாலத்தில் இரண்டு நிகழ்வுகள் நடக்கின்றன. ஒன்று, குஜராத்தின் கடலுக்கடியில் பிரதமர் நரேந்திர மோடி ஸ்ரீகிருஷ்ணர் வாழ்ந்ததாக நம்பப்படும் துவாரகா என்ற நகரை தேடிச் செல்கிறார். அங்கே அவர் கொண்டு சென்ற மயில் இறகுகளை வைத்துவிட்டு தியானம் செய்கிறார். இன்னொரு பக்கம் இந்தியாவின் தலைநகரை நோக்கி விவசாயிகள் முன்னேறி செல்கின்றனர். பாதுகாப்பு படை வீரர்கள் அவர்களை தடுத்து நிறுத்த ட்ரோன்கள் மூலமாக கண்ணீர் புகைக்கண்டுகளை வீசுகின்றனர். பிறகு அவர்களை மேலும் வராதவாறு தடுத்து நிறுத்துவதற்காக துப்பாக்கிகளை பயன்படுத்தியதால் இருபத்தி ஓரு வயது இளைஞர் ஒருவர் கொல்லப்படுகிறார். இப்படி இரண்டு வெவ்வேறு நிகழ்வுகள். ரோம் நகரம் பற்றி எரியும் போது பிடில் வாசித்த கதைதான் இது. இந்த பிடில் வாசித்த கதையை முழுமையாக அறியலாம் இந்த காணொலியில். நான் கலைச்செல்வன், இது kadhaguru.
Array ஓ சம்போ. டேய் சங்கிலி கருப்பா, ஓ சாம்பா ஓ சாம்பான்னு அடிக்கடி சொல்றீங்களே, அது யாருங்க? உங்க அப்பாரா?
பிடில் வாசித்த கதையை அறிந்து கொள்ள நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு சொல்ல வேண்டும். ஏனெனில் சுதந்திரத்திற்கு பின்னர் இந்தியா இரண்டு பெரும் போர்களை எதிர்கொள்கிறது. ஒன்று சீன போர், மற்றொன்று பாகிஸ்தானிய போர். சுதந்திரம் பெற்ற பின்பு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்தியா எதிர்கொண்ட மற்றும் ஒரு பிரச்சனை, இந்த போர்களால் விளைந்த பஞ்சம் இந்தியாவில் தலைவிரித்து ஆடியது. உணவு பஞ்சம். மக்கள் உணவுக்காக இந்தியா முழுவதும் பல பேர் பட்டினி சாவுக்கு உள்ளாகும் நிலையில் தள்ளப்பட்டனர். அப்போதைய பிரதமர் நேரு இந்தியா அதை எப்படி எதிர்கொண்டது? வடக்கே பக்ராநங்கல் அணை முதல் தெற்கே பெருஞ்சாணி பேச்சிப்பாறை அணைகள் வரை அந்த காலகட்டத்தில் தான் இந்தியாவில் கட்டப்பட்டது. சொல்லப்போனால் தமிழ்நாட்டை ஆண்ட அப்போதைய முதல்வர் காமராஜர் ஆட்சி காலத்தில் நடந்தது. மத்தியில் பிரதமர் நேரு. எதற்கெடுத்தாலும் நேருவை குற்றம் சாட்டும் தற்போதைய பாரதிய ஜனதா கட்சி இந்த ஒரு விடயத்தை மறந்துவிட்டது. ஏனெனில் அந்த பெரும் பஞ்சத்தை எதிர்கொண்ட நேருவும் காமராஜரும் கையில் எடுத்தது பசுமை புரட்சி. பெரும் புரட்சிகள் உணவுக்காக தான் நடக்கின்றன. பிரெஞ்சு புரட்சி ஒரு ரொட்டி துண்டுக்காக தான் ஆரம்பித்தது என்பது வரலாற்று உண்மை. இப்படி புரட்சிகளை தவிர்ப்பதற்காக இந்தியா பசுமை புரட்சியை கையாண்டது. இந்தியா விவசாய உற்பத்தியில் அப்போதே தன்னிறைவு பெற்றது. நூறு கோடியை தாண்டி இப்போது மக்கள் தொகை அதிகரித்த போதிலும், சைனாவை முந்திக் கொண்டு மக்கள் தொகையில் முன்னேறி சென்ற போதிலும் நம் இந்திய மக்கள் தன்னிறைவான உணவை உட்கொள்கிறார்கள். இருந்த போதிலும் பசி குறியீட்டில் இந்தியா தற்போது முன்னேறிக்கொண்டே இருக்கிறது. இது மீண்டும் ஒரு உணவு பஞ்சத்தில் கொண்டு போய் முடிவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. ஏனெனில் தற்போதைய நிகழ்காலம் அதைத்தான் நம் கண்முன்னே நிறுத்துகிறது. சரி, இந்த விவசாய பிரச்சனை அறிந்து கொள்ள நாம் கார்ப்பரேட் நிறுவனத்தால் தயாரித்து கடைகளில் விற்கப்படும் உருளைக்கிழங்கு சிப்ஸ் பாக்கெட்டை எடுத்துக்கொள்வோம். ஐம்பது கிராம் எடையுள்ள உருளைக்கிழங்கு சிப்ஸை கொண்டுள்ள அந்த பாக்கெட்டின் நிகர விலை, அதாவது எம்ஆர்பி மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ் இருபது ரூபாய். ஆனால் ஒரு கிலோ உருளைக்கிழங்கை சந்தையில் உள்ள கடையில் போய் இந்தியாவில் வாங்கினால் சுமார் இருபது ரூபாய். அது காலத்திற்கு ஏற்ப மாறலாம். இந்த இருபது ரூபாய் உருளைக்கிழங்கு மதிப்பு கூட்டப்பட்டு காற்றடைத்த பைகளால் கார்ப்பரேட் நிறுவனங்களால் சந்தையில் விற்கப்படும் போது ஐம்பது கிராம் உருளைக்கிழங்கின் விலை இருபது ரூபாயாகிறது. இன்னும் ஒரு விடயம் என்றால் நம் உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம். இதில் நெருப்பு என்பது முக்கிய மூலமான சூரிய ஒளி. அந்த சூரிய ஒளியை நமது உடலால் மாற்றிக்கொள்ள முடியாது, சக்தியாக நேரடியாக மாற்றிக்கொள்ள முடியாது. அதற்காக நாம் சார்ந்திருப்பது தாவரங்களை மட்டும்தான், அதிலிருந்து விளையும் தானியங்களை மட்டும்தான், அதிலிருந்து விளையும் பழங்களை மட்டும்தான். அந்த தாவரங்கள் சூரிய ஒளியை ஒளிச்சேர்க்கையின் மூலம் சக்தியாக மாற்றி உணவுப் பொருட்களாக நமக்கு தருகிறது. நாம் அந்த உணவுப் பொருட்களை நேரடியாக உண்கிறோம். அந்த உணவுப் பொருட்களை உண்ணும் தாவர உண்ணிகளை உண்ணுவதன் மூலம் பெற்றுக்கொள்கிறோம். உணவு மிகவும் அடிப்படையானது. ஏற்கனவே பார்த்தது போன்ற பஞ்சம், பட்டினி, ஒரு ரொட்டி துண்டு புரட்சிக்கு வழிவகுக்கிறது என்பது வரலாற்று உண்மை. இந்த நிலையில் எம்ஆர்பி, மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ் என்று ஒன்று இருக்கிறது. நீங்கள் கடைத்தெருவில் சென்று பொருட்களை வாங்கும் பொழுது எம்ஆர்பி என்ற விடயம் அச்சடிக்கப்பட்டு இருக்கும். அந்த விடயம் இதற்கு மேல் நீங்கள் பொருளை விற்க முடியாது என்ற அறிவுறுத்தல். இன்னொரு சொற்றொடர் இருக்கிறது, அது எம்எஸ்பி, மினிமம் சப்போர்ட் பிரைஸ். சொல்லப்போனால் இந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ் என்ற விடயத்திற்காகத்தான் தற்போதைய விவசாயிகளின் போராட்டமும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ் என்றால் என்ன? இந்தியாவில் விளையும் முப்பத்தி இரண்டு விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை சட்டப்பூர்வமாக மாற்றி கேட்கிறார்கள் விவசாயிகள். இதை இரண்டாயிரத்தி இருபது அப்போது நடந்த போராட்டத்தில் மத்திய அரசு ஒரு வாக்குறுதியாகவே அளித்தது. அப்போது நடந்த போராட்டம் மூன்று வேளாண் சட்டங்களுக்கானது. அந்த சட்டங்களை மத்திய அரசு வாபஸ் பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த போராட்டத்தின் விளைவாக எம்எஸ்பியை சட்டப்பூர்வமாக அங்கீகரிப்பதாக மத்திய அரசு சொன்னது. சுமார் பதிமூணு மாதங்கள் ஓடிப்போயின. ஆனால் தற்போது வரை மத்திய அரசு எந்த விதமான முன்னெடுப்பும் நடத்தவில்லை. இது விவசாயிகளை மேலும் கொதிப்படைய செய்து தற்போது அவர்களை தலைநகரை நோக்கி உந்தி தள்ளுகிறது. சில யூடியூப் சேனல்கள், தேசிய ஊடகங்கள் இந்த எம்எஸ்பியை மத்திய அரசால் தரவே முடியாது, எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் பரிந்துரை செய்த இந்த எம்எஸ்பி அவரது ஃபார்முலாவின் படி கணக்கிட்டால் சுமார் பத்து லட்சம் கோடி ரூபாய் அரசாங்கத்திற்கு தேவைப்படுகிறது. இந்த பத்து லட்சம் கோடி ரூபாயை கொண்டு இந்திய அரசு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்டில் பயன்படுத்தலாம். சொல்லப்போனால் இந்த பத்து லட்சம் கோடி மத்திய அரசின் இராணுவ துறைக்கு ஒதுக்கீடு செய்யும் பட்ஜெட்டை விட பல மடங்கு அதிகம் என சொல்கிறது. ஆனால் இதற்கு முன் சொன்னது போல ஒரு தொழிற்சாலையில் நமக்கு தேவையான வெப்பத்தை சக்தியாக மாற்ற இயலாது. நாம் சார்ந்திருக்கும் உணவுப் பொருட்களை விளைவிக்கும் விவசாயிகளால் மட்டுமே முடியும். தற்போதைய ஏஐ, மிஷின் லேர்னிங் தொழில்நுட்பத்தால் கூட இந்த செயலை செய்ய முடியாது. அப்படி செய்ய முயற்சித்தால் பல லட்சம் கோடி செலவு செய்தாலும் இதற்கான விடயம் முடியவே முடியாது. இந்த நிலையில் இது அரசால் செயல்படுத்த முடியாத ஒரு விடயம் என உருட்டுவதில் எந்தவித பயனும் இல்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட பாரதிய கிசான் யூனியன் மற்றும் அகில இந்திய கிசான் சபா போன்ற மிகப்பெரிய விவசாய சங்கங்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அவர்கள் இந்த போராட்டத்தை எதிர்க்கவும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மூத்த பத்திரிகையாளர் ஜெய்சங்கர் குப்தாவின் கருத்துப்படி பாரதிய ஜனதா கட்சி தனது ஆதரவு நிலை கொண்ட விவசாய சங்கங்களின் மூலம் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. தேர்தல் நெருங்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அடிப்பது போன்று இந்த சட்ட முன்வடிவை விவசாயிகளின் முன் வைத்து ஒரு ஜும்லா காமிப்பதாக அவர் குறிப்பிடுகிறார். மேலும் சரண் சிங், எம் எஸ் சுவாமிநாதன் ஆகியோர்களுக்கு பாரத ரத்னா வழங்கப்பட்டதும் அந்த சந்தேகத்தை மேலும் அதிகரிப்பதாக ஜெய்சங்கர் குப்தா தெரிவிக்கிறார். இன்னொரு புறம் இந்துத்துவ ஆதரவாளரான ராஜீவ் தூலி விவசாயிகள் யார் என்பதே கேள்விக்குறியான விஷயம். தற்போது இந்தியாவில் விவசாயி என்பவர்கள் வெறும் ஏழைகள் மட்டுமல்ல, ப சிதம்பரம், சுப்ரியா சோலே போன்றவர்கள் கூட விவசாயிகள் தான் என்ற மற்றொரு கோணத்தை இந்த விடயத்தில் ஏற்படுத்துகிறார். கடந்த வேளாண் சட்ட எதிர்ப்பு போராட்டத்தின் போது அப்போது உத்தரப்பிரதேச தேர்தல் மத்திய அரசுக்கு ஒருவித அழுத்தத்தை தந்தது. மேலும் லக்கிம்பூர் அங்கே நடந்த விவசாயி கொலையும் ஒருவித எதிர்ப்புணர்வை விவசாயிகளிடம் தந்தது. இந்த இரண்டு நிகழ்வுகளும் மத்திய அரசும் பாஜக அரசும் நடந்த விதமும் உத்தரப்பிரதேச தேர்தலில் தோல்வியை தரும் என்று சொன்னார்கள். ஆனால் எந்தவித தோல்வியும் மத்திய அரசும் பாஜக அரசும் மாநில உத்தரப்பிரதேச அரசும் அடையவில்லை என்பது கண்கூடாக தெரிந்தது. இன்னொரு புறம் எக்ஸ், அதாவது ட்விட்டர் இணையதளம் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட மற்றும் இதற்கு ஆதரவு தெரிவிக்கும் நபர்களின் கருத்துக்களை ட்விட்டர் அல்லது எக்ஸ் சமூக வலைத்தளத்திலிருந்து எடுத்திட வேண்டும், நீக்க வேண்டும் என மத்திய அரசு அழுத்தம் தருவதாகவும் அதற்கு பணிந்து நாங்கள் அந்த தகவல்களை இந்தியாவில் மட்டும் நீக்கிவிட்டதாகவும், இது கருத்து சுதந்திரத்தின் மீது தொடுக்கப்படும் ஒருவித போராக இருப்பதாக எக்ஸ் இணையதளம் தனது செய்தியை வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நரேந்திர மோடி தலைமையிலான இந்த பாஜக அரசு மூன்று வேளாண் சட்டங்களை எந்தவித பாராளுமன்ற விவாதமின்றி அவசர அவசரமாக நிறைவேற்றியது. அதே சட்டத்தை உத்தரப்பிரதேச தேர்தலை கருத்தில் கொண்டோ என்னவோ நீக்கியது. பின் இந்த எம்எஸ்பி என்பதற்கான உறுதிமொழியை விவசாயிகளுக்கு அளித்தது. ஆனால் அந்த உறுதிமொழி நிறைவேற்றப்படவில்லை. விவசாயிகள் தலைநகரை நோக்கி பயணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். கடந்த மூன்று நீக்கப்பட்ட சட்டங்களும் தனியார் துறையை ஊக்குவிப்பதற்காகவும் மாநில உரிமையை பறிப்பதாகவும் விவசாய ஒழுங்குமுறை சட்டத்திற்கு வெளியேவும், அதாவது ஒரு விவசாயி நினைத்தால் உற்பத்தியாகும் பொருட்களை எங்கே வேண்டுமானாலும் விற்பனை செய்து கொள்ள முடியும் என்று இருப்பதால் இந்த சட்டம் அப்போதே விவசாயிகளால் எதிர்க்கப்பட்டு பின் மத்திய அரசால் வாபஸ் பெற்றுக் கொள்ளும். இந்த எம்எஸ்பி தற்போது மட்டும் உள்ளதல்ல. ஏற்கனவே பார்த்தது போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பசுமை புரட்சி விளைவாக விளைந்தது F C I, Food Corporation of India. அந்த ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா விவசாயிகளிடமிருந்து இந்த குறைந்தபட்ச ஆதார விலையில் கோதுமை, அரிசி போன்ற தானியங்களை கையகப்படுத்தி அதை பின்னர் சந்தையில் விற்பனை செய்தது. அதன் பின் காலப்போக்கில் இந்த எம்எஸ்பி படிப்படியாக அதன் தன்மையை இழந்து தற்போது நீர்த்து போன ஒன்றாக காட்சியளிக்கிறது. கரும்பு விவசாயிகள் தாங்கள் விளைவித்த கரும்புகளை கொண்டு சர்க்கரை ஆலையில் விற்பனை செய்கிறார்கள். ஆனால் அதற்கான விலையை அவர்கள் ஒருபோதும் உடனே பெறுவது இல்லை. இப்படி தனியாருக்கு விற்கப்படும் பொருட்களுக்கான சரியான விலை கிடைக்காததால் இந்தியாவின் பல மாநிலங்களில் விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்ளும் நிகழ்வுகளும் நடந்து கொண்டே இருக்கின்றன. இப்படி போராட்டங்கள் நடந்த போதிலும் மத்திய அரசு அதை பற்றி கவலைப்படவில்லை என்பது பெரும் அதிர்ச்சியளிக்கிறது. ஏனெனில் நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தால் எப்படி மணிப்பூர் கலவரம் நடந்தபோது பிரதமர் அதை கண்டுகொள்ளவில்லையோ, தற்போது விவசாய போராட்டத்தையும் இந்திய பிரதமர் கண்டுகொள்ளவில்லை. அவர் கோயில்களை திறந்து வைப்பதிலும் கடலுக்கடியில் கோயில்களை தேடுவதிலும் தனது முழு நேரத்தையும் செலவிடுகிறார். ஆனால் இங்கே விவசாயிகள் போராட்டம் பட்டினி குறியீட்டில் தொடர்ந்து முன்னேறி கொண்டிருக்கிறது இந்தியா. ஒரு காலகட்டத்தில் இது இந்தியாவை மீண்டும் ஒரு பஞ்சத்தில் தள்ளிவிடுமோ என்ற பயம் நம்மளை ஆட்கொள்கிறது. ஏனெனில் முன்னதாக குறிப்பிட்டது போன்று ஏஐ, மிஷின் லேர்னிங் போன்ற தொழில்நுட்பங்களால் கூட சூரிய வெப்பத்தை நமக்கு உணவாக மாற்றித் தர முடியாது. சொல்லப்போனால் கிறிஸ்தவ பைபிளில் ஒரு வாசகம் வரும், ஒவ்வொரு அரிசியிலும் அதை உண்பவரின் பெயர் எழுதப்பட்டிருக்கும் என்று சொல்கிறது. ஆனால் திரு நரேந்திர மோடி மற்றும் மத்திய அரசின் அமைச்சர்கள் என அனைவரும் உண்ணும் கோதுமையில் அவர்களின் பெயர்களை எழுதி தருபவர்கள் விவசாயிகள். இதை நாம் கருத்தில் கொண்டு அணுக வேண்டும். தற்போது ரோம் நகரம் பற்றி எரியும் போது பிடில் வாசித்துக் கொண்ட நீரோ மன்னனை நினைவுபடுத்த வேண்டிய தருணமாக மாறிவிட்டது நமது நிலைமை. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த காணொலியை ஷேர் செய்யுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மேலும் லைக் செய்து உங்களை ஆதரவை தருங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.